ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தமுபாஸ்மகே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் வல்ல மாதா பிதா குரு தெய்வம் போன்ற பெரியோர்களை வணங்கிக் கொண்டு இன்றைய தினம் இந்துக்களினாலே மிகவும் புனிதமாகவும் உன்னதமாகவும் போற்றி வழிபாடு செய்யக்கூடிய விரதங்களிலே ஒன்றான நவராத்திரி விரதம் என்று ஆரம்பமாகின்றது. இந்த நவராத்திரி என்பது என்ன என்பதை நாங்கள் ஒரு நிமிடம் பார்த்தோமே ஆனால், இது புரட்டாதி மாதத்து பிரதமை முதல் புரட்டாதி மாத நவமி வரையிலான 9 இரவுகள் அம்பாளை நாங்கள் 3 வடிவங்களாக கொலுவிலே அமர்த்தி பூஜை செய்கின்ற பூஜிக்கின்ற ஒரு காலப்பகுதி ஆகும். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்கின்ற 3 வடிவங்களிலே அம்பாளை நாங்கள் இருத்துகின்றோம். வீரம், செல்வம், கல்வி என்கின்ற வகையிலே இந்த வழிபாடுகள் அமைகின்றது. மனிதர்களுக்கு வீரம் என்பது தன்னுடைய மனதை ஒரு நிலைப்படுத்தி அந்த மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுவதும், செல்வம் என்கின்ற நல்ல பண்பாடுகள், நல்ல கல்வி அறிவுகள், இப்படி சொல்லிக்கொண்டு போகக்கூடிய பெருமை தங்கிய மேன்மைகளை எல்லாம் அறிவதும், கல்வி என்கின்ற இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய கல்வியை நாங்கள் மேம்படுத்துவதுமாக இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத பதார்த்தங்கள். அந்த வகையிலே இந்த நவராத்திரி காலத்திலே முதல் 3 நாட்களும் துர்க்கைக்கும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்கும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்குமாக 9 இரவுகள் பூஜிக்கப்படுகின்றது. இதை இன்னொரு விதமாக பார்த்தோமேயானால், இது புரட்டாதி மாதத்திலே அமாவாசை முதல் நவமி வரை. புரட்டாதி என்றால் பூ என்கின்ற முதலும், தீ என்கின்ற கடைசி வரியும் மனிதர்களினுடைய புதிய திசை என்கின்ற ஒரு நோக்கத்தையும் காட்டுகின்றது. ஏனென்றால் இறைவனோடே நாங்கள் இனி இருக்கக்கூடிய காலங்கள் இந்த நவராத்திரி முதல் ஆரம்பமாகின்றது. விரத காலங்கள் நவராத்திரி, கேதார கௌரி விரதம், கந்தசஷ்டி விரதம், விநாயகர் வழிபாடு, திருவெம்பாவை என்று சொல்லப்படுகின்ற அவ்வளவு விரதங்களுமே நாங்கள் இறைவனோடு ஒன்றர கலக்கக்கூடிய ஒரு காலம். அதனாலே எம்மையெல்லாம் புதிய திசைக்கு இழுத்துச் செல்லக்கூடிய ஒரு காலப்பகுதியாகவும் இந்த நவராத்திரி விரதம் ஆரம்பிக்கின்றது. இந்த நவராத்திரி விரதத்தோடு மகிஷாசூரனை அம்பாள் இந்த 9 இரவுகளும் தவமிருந்து கொலுவிருந்து அந்த மகிஷாசூரனை வதம் செய்கின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த நவராத்திரி விரதம் விளக்குகிறது. இந்த நவராத்திரி 9 இரவுகளும் அம்பாள் கொலுவிருந்து 10ஆம் நாளாகிய விஜயதசமி அன்றைய தினம் அந்த மகிஷாசூரனை வதம் செய்து அந்த மகிஷாசூரனிடத்திலே இருந்து தேவர்கள் எல்லோருமே அந்த பிடியிலிருந்து விலகப்பட்ட ஒரு நாளாக விஜயதசமி அமைகின்றது. இந்த விஜயதசமி அன்றைய தினம் வெற்றி விழாவாகவும் அன்றைய தினம் பிள்ளைகளுக்கு கல்வி செல்வங்களை ஊட்டுகின்ற வித்யாரம்பம் என்கின்ற நிகழ்வுகள் இப்படியெல்லாம் ஆரம்பிக்கின்றன. ஆயுத பூஜைகள், தத்தம் தொழில்களுக்கு ஏற்ப அந்தந்த ஆயுதங்களை வைத்து பூஜை செய்வது, இப்படியாகிய பல்வேறுபட்ட மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த நவராத்திரி விரதத்திலே இடம்பெறுகின்றன. ஆதலிலே புனிதமிக்க இந்த நவராத்திரி விரதத்தை அனைவரும் கைக்கொண்டு இந்த நவராத்திரி விரதம் எல்லா இடங்களிலுமே கைக்கொள்ளப்படுகின்றன. ஆலயங்கள், பாடசாலைகள், காரியாலயங்கள், வியாபார ஸ்தலங்கள், இல்லறங்கள் போன்ற அனைத்து இடங்களிலுமே கொண்டாடப்படுகின்றது புனிதமான நிகழ்வு. இந்த நிகழ்வை அனைவரும் கொண்டாடி அனைவரும் இந்த விரதத்தினுடைய மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு அமைகின்றேன். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்தசன் மங்களானி பவந்து. சகல உயிர்களும் நலமாய் வாழ எல்லாம் வல்ல இறைவனை அம்பிகையை பிரார்த்தித்து அமைகின்றேன். நன்றி.